அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்திய நாட்களை பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய நாடு ஒரு பேரிடர், இயற்கையின் பேரிடருக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களின் தகவலின் அடிப்படையில் டித்வா புயல் தற்போது வாழைச்சேனைக்கும் புலனறுவைக்கும் இடையில மையம் கொண்டிருப்பதாகவும் இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்று மாலை வரை மணிக்கு 18 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த புயல் தற்போது மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கின்றது. நேற்றைய தினம் டித்வா புயலின் மைய சுழற்சி மணிக்கு 48 கிலோமீட்டர் என்ற அளவில் காணப்பட்ட போதிலும் அது தற்போது 32 கிலோமீட்டர் வேகத்தில் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளை மத்திய மலைநாட்டின் செல்வாக்கினால் புயலின் நகர்விலும் மைய சுழற்சியிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இன்று பிற்பகலில் மீளவும் நகர்வு வேகமும் மைய சுழற்சியின் வேகமும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மையம் முழுவதும் நிலப்பகுதியூடாக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை, அதாவது 29ஆம் தேதி பிற்பகல் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அம்பலவன் பொக்கணை பகுதியூடாக வெளியேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த இறுதித்தன்மையின் முடிவு நாளைக்குத்தான் தீர்மானிக்கப்படலாம் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே நேரம் இன்றைய தினத்தில் திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், கண்டி, பொலனறுவை, அனுராதபுரம், புத்தளம், சிலாபம், குருநாகல், கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை தொடர்ச்சியாக நிலப்பகுதியினூடாக நகர்ந்து வந்த டித்வா புயலினுடைய மையம் நாளை கடற்பகுதிக்குள் வெளியேறும் போது வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை பெற்றுக்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே நேரம் நேற்றைய முன்தினம் ஆகிய நாட்கள்ல மட்டக்களப்பு பகுதியில் காணப்பட்ட அடைமழை இன்றைய தினம் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே நேரம் நாளை காலை முதல் நுவரெலியா, ரத்தினபுரி, கேகாலை, கண்டி, கொழும்பு மாவட்டங்கள்ல மழை வீழ்ச்சி குறைவடைவதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரம் அவர் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னன்னு சொன்னா, மழை குறைவடைகின்ற பிரதேசங்கள், அதாவது மழை குறைவடைந்த பின்னர் அல்லது மழை விட்ட பின்னர் எங்களுடைய பிரதேசங்கள்ல வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற இடங்கள் எங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமான இடங்களாக இருந்தாலும் அந்த இடங்களுக்குள் நாங்கள் இது பரிச்சயப்பட்ட இடம்தானே என்று சொல்லி இறங்க வேண்டாம் என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கை பதிவையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கான காரணம் வெள்ள நீர் புதிய குழிகளை ஏற்படுத்திவிடக்கூடிய சாத்தியப்பாடுகளை கொண்டிருப்பதால் எங்கெங்கே எல்லாம் புதிய குழிகள் உருவாகும் என்பது எங்களுக்கு தெரியாத பட்சத்தில் அந்த இடங்கள்ல எங்களை ஒரு சில நாட்களுக்கு, அதாவது மழை விட்ட பின்னரும் கூட அந்த வெள்ள நீர் வடிந்தோடும் வரையும் பொறுமையாக காத்திருக்க சொல்லி அவர் ஒரு முன்னெச்சரிக்கை பதிவை தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான ஒரு அசாதாரண சூழல் தான் எங்களை சுற்றிய நிலைமையில் காணப்படுகின்றது. இதே நேரத்தில் நாங்கள் இந்த எச்சரிப்படுத்தல் தகவல்களை அறிகின்ற நேரத்திலே எங்களுக்கு தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கான கவரேஜ் துண்டிக்கப்படலாம் அல்லது எங்களுடைய பிரதேசங்களில் வீசப்படுகின்ற காற்றினால் மின்சார சபை வயர்கள், அதாவது மின்வடங்கள் அறுக்கப்படலாம். அவ்வாறான நிலைகளில் எங்களுடைய பிரதேசங்களில் மின் துண்டிக்கப்படலாம். ஆகவே அனைவரும் வீட்டிலே, அதாவது தேவையற்ற காரணங்களுக்கு வெளியிலே செல்லாமல் வீட்டிற்குள்ளே இருந்து எங்களுடைய பாதுகாப்பை நாங்களே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் தான் நாங்கள் இன்றைய நாட்களில் காணப்படுகின்றோம்.